தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு நடிகர் vijay தீவிர அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். இந்நிலையில் தனது திரை வாழ்க்கையில் கடைசி படமான ஜனநாயகன் படத்திலும் நடிகர் vijay நடித்து வருகிறார். அடுத்த ஆண்டு திரைப்படம் வெளியாகும் நிலையில் அதற்கான இறுதிக்கட்ட படப்பிடிப்பு மும்முரமாக நடந்து வருகிறது. தற்போது இந்த படத்திற்கான படப்பிடிப்பு கொடைக்கானலில் 2 தினங்கள் நடைபெற இருக்கிறது. இதற்காக நடிகர் vijay இன்று காலை சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் madurai விமான நிலையத்திற்கு சென்றார். பின் அங்கிருந்து கொடைக்கானல் நோக்கி புறப்பட்டார். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த vijay, கொடைக்கானலில் ஜனநாயகன் படப்பிடிப்பிற்காக செல்கிறேன். madurai மண்ணில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்தித்து பேசுகிறேன். இன்று 1 மணி நேரம் உங்களை பார்த்துவிட்டு சென்று விடுகிறேன். நீங்களும் பாதுகாப்பாக உங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள். என் வண்டிக்கு பின்னாடி வேகமாக பைக்கில் வரவோ ஹெல்மெட் போடாமல் பைக்கில் நின்று கொண்டோ வரவேண்டாம். அப்படியான காட்சிகளை பார்க்கவே மனதிற்கு பதட்டமாக இருக்கிறது என தெரிவித்துவிட்டு madurai க்கு புறப்பட்டார். இதனையடுத்து madurai விமான நிலையம் சென்றடைந்த vijayக்கு அங்கு திரண்டிருந்த அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து வெளியே வந்த vijay சிறிது தூரம் தனது வாகனத்தின் மேற்பகுதியை திறந்து நின்றபடி ரசிகர்கள் அளித்த வரவேற்பை பெற்றார். அதனை முடித்துக்கொண்டு vijay அங்கிருந்து புறப்பட அவரது வாகனத்தை ரசிகர்களும் தொண்டர்களும் பின்தொடர்ந்து சென்றனர். இந்நிலையில் வரவேற்பின் போது vijay பயணித்த வேன் மீது ரசிகர்கள் ஏற முயன்றனர். இதனால் அந்த வேனின் முன்பகுதி சேதமடைந்தது. அறிவுரையை காற்றில் பறக்கவிட்ட ஆதரவாளர்கள்.